Tejas Mark one A போர் விமானம் அனைத்து சோதனைகளுக்கு பிறகு இன்று முதல் முறையாக மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் வானில் பறந்தது. முதலில் அந்த காட்சிகள். விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். இந்த தேஜஸ் மார்க் ஒன் போர் விமானமானது என்ன மாதிரியான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டது, இதன் சிறப்பம்சங்கள் என்ன, இதன் பயன்கள் என்ன?
கண்டிப்பாக முதல்ல இன்னைக்கு நடந்த நிகழ்வு என்னன்னு பார்க்கணும். இந்திய ராணுவத்துல ஏற்கனவே தேஜஸ் விமானம் இருக்கு, தேஜஸ் இலகுரக விமானம். இந்த தேஜஸ் இலகுரக விமானத்தினுடைய advanced mark one A advanced விமானம் அதுதான் இன்றைக்கு சோதனையானது, அனைத்து சோதனைகளுமானது முடிக்கப்பட்டு முதன் முறையாக வானில் பறந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் இப்ப இப்ப நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்வு எப்ப நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்ல இருக்கிற ஹெச்ஏஎல் நிறுவனத்துடைய உற்பத்தி அலகு, மூன்றாவது உற்பத்தி அலகு தேஜஸ் மார்க் ஒன் ஏவுக்கானது. அதை இன்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தொடங்கி வைத்தார். அது மட்டுமல்ல, ஹெச்டிடி ஃபார்ட்டி என்று சொல்வார்கள் டோர்னியர் விமானம், இதனுடைய உற்பத்தி இரண்டாவது உற்பத்தி அலகையும் இன்று ராஜ்நாத் சிங் அவர்கள் தொடங்கி வைத்தார். சமீபத்துல மிக் டுவெண்ட்டி ஒன் விமானம் இந்திய பாதுகாப்பு படையிலிருந்து விடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதனுடைய சேவை முழுவதுமாக நிறுத்தப்பட்டது குறிப்பிட்ட குறிப்பிடத்தக்கது. அதற்கு மாற்றாகத்தான் இந்த தேஜஸ் மார்க் ஒன் விமானமானது இடம்பெற இருக்கும். முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு சதவீதம் இந்தியாவிலேயே உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட உபகரணங்களை கொண்டு இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானமானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மிக் ஒன்னுக்கு மாற்றாக மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நான்காம் தலைமுறைக்கு இணையாகவும் ஐந்தாம் தலைமுறைக்கு எட்டும் விதமாகவும் இந்த விமானத்தில் அதிக அளவிலான தொழில்நுட்பங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிக அளவில் எடையிலான ஏவுகணைகளை தாங்கி செல்லக்கூடும் தாங்கி செல்லக்கூடிய திறன் கொண்ட விமானமாகவும் இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ இருக்கிறது. விரைவில் இது விமானப்படையில் இருக்கிறது. இந்த இன்று தொடங்கப்பட்டுள்ள இந்த அலகின் மூலமாக உற்பத்தியானது மேலும் அதிகரிக்கப்படும். இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏவின் உற்பத்தியானது ஒவ்வொரு வருடமும் வழக்கத்தை காட்டிலும் அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தாறு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்தி மூன்று லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், இருபத்தி மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.